வணக்கம். மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீழக்கா வட்டாங்குறிச்சி, அன்னிமங்கலம், திருமானூர், மஞ்சமேடு ஆகிய ஊராட்சிகளை உள்ளடக்கிய மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் திருமானூரில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கலெக்டர் ரத்தினசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு கோரிக்கை குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். பின் மனுக்கள் கணினியில் பதிவேற்றம் செய்யப்படுவது குறித்தும் பார்வையிட்டார். மேலும் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களின் மீது உரிய நடவடிக்கையை மேற்கொண்டு விரைவில் தீர்வு காணவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு கலெக்டர் அறிவுறுத்தினார். இந்த முகாமில் 588 மனுக்கள் பெறப்பட்டன. இதில் சின்னப்பா எம்எல்ஏ, திருமானூர் ஒன்றிய குழு தலைவர் சுமதி, அசோக சக்கரவர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முருகன், ஜெயக்குமாரி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் உத்ராபதி, பாலகிருஷ்ணன் கீழக்காவட்டாங்குறிச்சி, முருகானந்தம் மஞ்சமேடு, சரவணன் அன்னிமங்கலம் உட்பட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட வழங்கல் அலுவலர் அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து கொண்டுள்ள ஊராட்சி ஒன்றிய திருமானூர் ஊராட்சி ஒன்றிய கமிஷனர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள திருமானூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் அன்பு சகோதரி அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள பெரியோர்களே, நிகழ்ச்சியில் பதிவு செய்து பல்வேறு வகையிலே கலந்து கொண்டுள்ள வருவாய்த்துறை மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த அலுவலர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் மூலம் பயன்பெற இருக்கின்ற பயனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள ஊராட்சி மன்ற தலைவர் திருவானூர், கீழக்காவட்டாங்குறிச்சி, அன்னிமங்கலம் மற்றும் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள பொறுப்பாளர்களே, வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதியார் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களின் குறைகளை நேரடியாக கேட்பதற்காக அது முடியாது என்ற அடிப்படையிலே இன்றைக்கு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெறுகிறார்கள். இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை இங்கு பதிவு செய்யப்படுகின்ற மனுக்கள் முதலமைச்சர் இதற்காக அமைத்துள்ள தலைமைச் செயலகத்தில் உள்ள அந்த அலுவலகத்திற்கு சென்று இந்த மனுக்களின் கோரிக்கைகளை எவ்வளவு நாளையில் சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு நாளையில் அவ்வளவு சீக்கிரத்திலே முடித்து வைப்பார்கள். அதனால்தான் இது கிட்டத்தட்ட முதலமைச்சரிடம் நேரடியாக கொடுக்கின்ற ஒரு கோரிக்கை என்பதை நீங்கள் எல்லாம் உணர்ந்து இந்த பயனாளிகள் தங்களுடைய கோரிக்கைகளை உரிய வகையிலே பதிவு செய்து அந்த கோரிக்கை மனு உங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட கோரிக்கை மனுவின் அடிப்படையிலே உங்களுக்கு பயன் கிட்டத்தட்ட வெகு சீக்கிரத்தில் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒரு 4-5 இடங்கள் இது போல தேர்வு செய்யப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் எல்லாம் வரவழைத்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருமானூரில் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள அலுவலக பெருமக்களுக்கும் கலந்து கொண்டுள்ள ஊராட்சி ஒன்றிய கமிஷனர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்னும் 2 இடங்களில் சுண்டக்குடி, தத்தனூர் ஆகிய இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டி இருப்பதால் நான் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.